Welcome to K C P T V. மோடியின் அலை தமிழக அரசியல் களத்தில் வீசியிருக்குது. எப்போதும் அரசு செலவில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் கட்சி, வழக்கமாக இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதாவே இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் மோடி தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நலத்திட்டங்களை துவங்கி வைத்து அதுல தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு தனியாக பேசியிருக்கிறாரு. அது என்னங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. மோடியின் சென்னை வருகை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. தமிழகத்தில் மோடி பல்வேறு வகையான நலத்திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கிறாரு. நான்கு மணி நேரம் சென்னையில் அவர் பயணப்பட்டிருக்கிறாரு. இதுல நிறைய திட்டங்கள் துவங்கப்பட்டது அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தாலும் நாற்பது நிமிஷம் மக்கள் மத்தியில் அவர் பேசியிருக்கிறாரு. இதுல பாரதி மற்றும் ஔவையாரின் வரிகளை பயன்படுத்தியும் பேசியிருக்கிறாரு. அதுல மூன்று விஷயங்கள் முக்கியமாக கவனிக்கப்படுது. ஒன்று, தென் தமிழகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வெள்ளாளர் மக்களின் கோரிக்கையா ஆறு அல்லது ஏழு உட்பிரிவுகளையும் ஒரே உட்பிரிவாக இணைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பரிமாறி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சமூகத்தின் அரசியல் பின்புலன், பாரம்பரியம் பற்றியும் பல்வேறு வகையான விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அடுத்ததா இலங்கை தமிழர் பிரச்சனையில பாஜக என்ன நிலைப்பாடு வைத்திருக்கிறது, என்ன மாதிரி ஒரு பார்வையை பார்க்கிறது அப்படிங்கிற விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. மூன்றாவதா தமிழ் குறித்து தன்னுடைய ஈடுபாடை குறிக்கிற வகையில தமிழ்ல சில விஷயங்களும் பேசியிருக்கிறாரு. இது மூணு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தாலும் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக தன்னுடைய கூட்டணி உறுதி பண்ணியிருந்தாலும் பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதுல ஜி கே வாசன் மட்டுமே பங்கேற்றிருந்தார் அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கப்படுது. நிகழ்ச்சி நிறைவா பிரதமர் மோடி தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தனியா பேசியிருக்கிறாரு. இதுல அரசியல் ரீதியா எந்த மாதிரி விஷயங்களும் இல்லைன்னு அதிகாரப்பூர்வமா சொன்னாலும் கண்டிப்பா அரசியல் இருக்கக்கூடும் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்களால் பார்க்கப்படுது. அந்த வகையில சசிகலாவின் வருகை பத்தி பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானாலும் தொண்டர்களின் வேண்டுகோள் இதுல பாஜக இல்லாத கூட்டணி தான் வற்புறுத்துறாங்க அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்துட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, மோடியின் வருகை தமிழக அரசியல் களத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kcp tv subscribe பண்ணிருங்க.